இன்றைக்கு உலக சிறுவர் தினம் கொண்டாடப்பட்டு வருது. உலக சிறுவர் தினம் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்பட்டு வருது. ஆனா சிறுவர்களை பத்தி சிந்திச்சிங்களான்னு கேட்டா நிச்சயமாக நாங்க அதுல கோட்டை விட்டுறோம். நிறைய பெற்றோர்கள் கோட்டை விட்டுறாங்க. மற்ற யாரு அதை கவனமா எடுத்துக்கொண்டாலும் பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை பத்தி யோசிக்கிறதே கிடையாது. அவங்க யோசிக்கிறது என்னன்னு சொன்னா, நாங்க நல்லது செய்யறோம் அப்படின்ற பேர்ல நிறைய கெட்ட விஷயங்களை தான் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதற்கான காரணம் என்னன்றதை தெளிவா ஒரு சின்னதா உங்களுக்கு விளங்க விளக்கம் ஒன்று தாரேன். புரிஞ்சா இந்த விஷயத்தை எல்லா பெற்றோர்களுக்கும் நீங்க கட்டாயமா இதை அனுப்புவீங்க, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனுப்புவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். ஒரு வருடத்துல பாத்தீங்களா இருந்தா இலங்கையில மூவாயிரத்தி இருநூறு சூசைட் பண்ணி கொள்றாங்க. ரைட்டா? மூவாயிரத்தி இருநூறு பேர் எங்க தங்களுடைய வாழ்க்கைகளையே நாசமாக்கி கொள்றாங்க, உயிரை பிரிஞ்சிடுறாங்க, சூசைட் பண்ணி தற்கொலை செய்து கொள்றாங்க. இந்த தற்கொலைகள்ல பாத்தீங்களா இருந்தா எண்பது பேருக்கு கிட்டத்தட்ட மாணவர்களாகவே இருக்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டா மன அழுத்தம் காரணமாக, இல்ல வேற ஏதாவது தேவை காரணமாக, இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல வந்துட்டு அவங்க என்ன செய்யறாங்க, தங்களுடைய உயிர்களை கூட துச்சமாக மதிச்சு விட்டுறாங்க. இப்ப சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், ஒரு குழந்தைக்கு அந்த துணி வாங்க அனுப்புறதுக்கு கொடுக்க காசு கொடுக்காம இருந்துன்னு சொல்லி ஒரு பிள்ளை தற்கொலை செய்த ஒரு விஷயம் ஒன்று சமீபத்தில் நடந்திருந்துச்சு. கிழக்கு மாகாணத்தில் அந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு முதல்ல பல சிறுவர்கள் வந்துட்டு தற்கொலை செய்து கொண்ட விஷயங்கள் எங்களுக்கு தெரியும். பாடசாலை கல்வியின் மூலமாக தற்கொலை செய்து கொண்ட சிறுவர்கள் இருக்கிறாங்க, போன் மூலமா தற்கொலை செய்து கொண்ட சிறுவர்கள் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கிடையில நீங்க பாத்தீங்களா இருந்தா பெற்றோரால பெற்றோர்களால தங்களுடைய தாயின் தாய் செய்த கர்மங்களால முப்பத்தி ஒன்பது சிறுவர்கள் வந்துட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஜெயிலுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இதுல இருபத்தி ரெண்டு பேர் பெண்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பதினாறு பேர் வெலிக்கடை சிறைச்சாலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக நாம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு குழந்தைக்கு நீங்க போன் கொடுக்குறீங்க தானே, போன் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லல, நிச்சயமாக போன் கொடுக்கவே வேண்டும். பிள்ளைகளுக்கு டெக்னாலஜியை காட்டவே வேண்டும், தொழில்நுட்பத்தை காட்டவே வேண்டும். ஆனால் அந்த தொழில்நுட்பத்தை காட்டுறதுக்கு நீங்க தனியா விட்டுட்டு குழந்தைகள் கிட்ட மட்டும் அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்காக வேண்டி நீங்க விடுறது தவறான ஒரு விஷயம். இதை நீங்க கண்காணிச்சே ஆக வேண்டும். சின்ன குழந்தைகளுக்கு நம்ம ஏற்கனவே சம்பந்தமா கதைச்சிருக்கிறோம். பெற்றோர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஆரம்ப காலத்துல ஏதோ ஒரு கதையை சொல்லி, மரத்தை காட்டி, பூனையை காட்டி, நாயை காட்டி, நிலாவை காட்டி, சந்திரனை காட்டி, வானத்தை காட்டி, வேற ஏதாவது ஒன்றை காட்டி அவங்க என்ன செய்வாங்கன்னா பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுவாங்க. ஆனா இப்ப எந்த தாயுமே அந்த வேலை செய்யறது இல்லை. இப்ப தாய்மார் செய்யற வேலை போனை கையில கொடுத்துட்டு பிள்ளை கார்ட்டூன் பார்க்க வச்சுட்டு அவங்க சோறை ஊட்டி விடுறாங்க. இப்ப சோறு ஊட்டும் போது அந்த குழந்தை அந்த குழந்தை சந்தோஷப்படுறது சோத்துடைய அந்த அந்த சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல இருந்து வரக்கூடிய ருசியினாலேயோ அல்லது அம்மா ஊட்டி விடுறாங்கன்ற பாசத்தினாலேயோ அந்த பிள்ளைக்கு என்ன செய்யுது இல்லை, அந்த ஒரு ஒரு திருப்தி கிடைக்குது இல்லை. அந்த பிள்ளை போனை பார்த்துட்டு இருக்கும்போது போன் மூலமா வரக்கூடிய சந்தோஷத்தின் காரணமாகத்தான் அந்த பிள்ளை சந்தோஷப்படுது. அப்போ ஒரு பிள்ளை போன் பார்த்து கொண்டு இருக்கும்போது, இப்போ உதாரணமா நாங்க நாங்க நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அல்லது நம்ம எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம் நடக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷம் ஏன் ஏற்படுதுன்னு சொன்னா, நம்மளோட மூளையில டோபமீன் ஒன்று இருக்குது. அந்த டோபமீன் சுரக்கிறதன் காரணமாக நாங்க சந்தோஷத்தை உணர்றோம். விளங்கிட்டா? அது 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 உணர் அது வரல அப்படின்னு சொன்னா டோபமீன் என்னது வெளியாகல அப்படின்னு சொன்னா, டோபமின் சுரக்கல்ல அப்படின்னு சொன்னா நமக்கு சந்தோஷம் கிடைக்காது, சந்தோஷம் வராது. அப்ப நான் எங்களால் அந்த சந்தோஷத்தை உணர முடியாது. அது சுரக்கிறதன் காரணமாக தான் சந்தோஷத்தை உணர்றோம். இப்ப பிள்ளைகள் போனை பார்க்கும்போது அந்த டோபமின் சுரக்க தொடங்கும். அப்படி சுரக்க தொடங்கினதுக்கு பின்னால என்ன செய்யும்னு சொன்னா, அந்த பிள்ளைகள் போனை பார்த்து கொண்டு இருந்துட்டு டோபமின் சுரக்கிற சுரந்ததுக்கு பின்னால பிள்ளைகள் போனை வச்சிருங்க, எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு சந்தோஷம் கிடைச்சதுக்கு பிறகு போனை வச்சிருங்க. இப்போ திரும்ப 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 இதே விஷயத்தை செய்ய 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 இந்த டோபமின் சுரக்கிற தன்மை இருக்குதானே, அது குறைய தொடங்கும். அப்படி குறைய தொடங்கினதுக்கு பின்னால அதிகமான நேரம் பிள்ளைகள் போன்ல இருக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்படியாப்பட்ட சந்தர்ப்பத்துல அம்மாவர் என்ன செய்வாங்க, ஏற்கனவே அரை மணி நேரம் தான் பார்த்துட்டு இருந்தான், இப்போ ஒரு மணி நேரம் பார்க்கிறான், இப்போ ஒரு மணி நேரம் தான் பார்த்துட்டு இருந்தான், இப்போ வர வர என்னன்னு பாத்தீங்களா இருந்தா போன்லயே தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அதனால போனை பறிச்சு வைப்போம் அப்படின்னு சொல்லி நீங்க போனை பறிச்சு வச்ச உடனேயே அவங்களுக்கு தான் டோபமின் சுரப்பும் இல்லை, இப்போ தாய் தந்தையருடைய பாசமே விளங்கலையே. ஏன்னு சொன்னா எல்லாத்தையும் போனுக்குள்ளான நீங்க ஊட்டி வச்சிருக்கிறீங்க. சோறு ஊட்டுறது உங்களுடைய அன்பால இல்லை, போனால ஊட்டுறீங்க. விளங்கிட்டா? நீங்க ஒரு விஷயத்தை செய்ய சொல்றது உங்களுடைய அன்பால உங்களுடைய உணர்வால இல்லை, போனால தான் செய்யறீங்க. நீங்க போனை கொடுக்குறீங்க, அந்த போனை பார்த்து சந்தோஷப்படுது, அதன் மூலமா சோறை ஊட்டுறீங்க, போனை தருவ. அவன் அழுததுக்கு பிறகு ஏதாவது ஒன்றை கேட்டு அழுதா நீங்க உங்களோட கஷ்டங்களை சொல்லி, இது இப்படி இல்லை தம்பி, இது இப்படி இல்லை மகன், நான் உங்களுக்கு வாங்கி தாரேன், நான் இப்படி செய்யறேன் அப்படின்னு சொல்லி நீங்க அவங்கள சமாதானப்படுத்துறதை விட்டுட்டு போனை கொடுக்குறீங்க, கார்ட்டூனை போட்டு கொடுக்குறீங்க. இந்த மாதிரி செய்யற சந்தர்ப்பத்தில் பசி வந்தா கார்ட்டூனை கொடுக்குறீங்க, யாராவது பேசிட்டு இருக்கும்போது அந்த குழந்தை சத்தம் போட்டா போனை கொடுக்குறீங்க, ரைட்டா? சாப்பிடும்போது போனை கொடுக்குறீங்க, எங்கேயாவது போகும்போது ஏதாவது கேட்டு வாங்கி கேட்டா அந்த பொருளை வாங்கி கொடுக்குறது உங்கள்ட்ட காசு இல்லாத சந்தர்ப்பத்தில் போனை கொடுக்குறீங்க. இப்படி எந்தெந்த சந்தர்ப்பத்தில எல்லாம் அந்த குழந்தை உங்களுக்கு தொந்தரவு தருதோ அந்த தொந்தரவை சமாளிக்கிறதுக்கு தெரியாம சமாளிக்கிறதுக்கு தெரியாம இல்ல தெரியும், ஆனா அதை முயற்சி செய்யாம நீங்க என்ன செய்றீங்கன்னா குழந்தைகளுக்கு போனையே கொடுத்துடுறீங்க. அந்த போன் மூலமா தான் பிள்ளை வளருது. அப்ப எல்லா உணர்வும் எங்க இருக்கும்? போனுக்குள்ளதான் இருக்கும். அப்ப போனை பார்த்துட்டு இருக்கிற பிள்ளைகிட்ட நீங்க போனை பறிச்சு எடுக்கும் போது, அல்லது உங்களோட உண்மையான தேவைக்காக வேண்டி ஒரு அவசரத்துக்கு கால் எடுக்கணும், ஒரு அவசரமா உங்களுக்கு போன் தேவைப்படுற சந்தர்ப்பத்தில் அந்த பிள்ளையோட போனை வாங்கும்போது அந்த பிள்ளை உயிரை விடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. எனவே சிறுவர் தினத்தை இன்றைக்கு சிறுவர் தினம் அப்படின்னு கொண்டாடுறது மட்டும் முக்கியம் இல்லை, இந்த விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொரு ஒரு பெற்றோரும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். விளையாட்டு தானே? போன் பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு போனை கொடுக்குற ஒரு பெற்றோர் இருக்கிறாங்க. அந்த பெற்றோர் வந்துட்டு படிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, மத்தம் என்னென்ன தேவைக்கெல்லாம் போனை கொடுக்குறாங்கன்னே தெரியல. இப்ப தாய்மார் தான், மகள் கொஞ்சம் பாருங்க, அந்த புதுசா ஏதோ ஒரு டிசைன் வந்திருக்குதாம், சட்டை தைக்கிறாங்களாம், அந்த சட்டையை கொஞ்சம் பார்ப்போமா அப்படின்னு சொல்லி குழந்தைகிட்ட தான் கேட்குறது. அந்த குழந்தைய தேடி பார்த்து டிக்டாக்ல அங்க இங்க தேடி பார்த்தா அந்த பிள்ளை என்ன செய்யுது, ஒரு வீடியோ காட்டி அம்மாவுக்கு காட்டுது. அதுக்கு பிறகு தான் அம்மாவுக்கே தெரியும். அம்மாவுக்கே ஒழுங்கா போன் பாவிக்க தெரியாது, தகப்பனுக்கு என்ன விளக்கம்னே சில தெரியாது. சில தகப்பனுக்கு தெரிஞ்சிருந்தா சில அம்மாமாருக்கு தெரியாது. அப்பா அம்மா ஒரு கட்டுப்பாடா இருக்கும்போது அம்மாமார் அதை அந்த கட்டுப்பாடை இழக்க வச்சிடுறாங்க. அம்மாமார் கட்டுப்பாடா இருக்கும்போது அப்பா அம்மா கட்டுப்பாடை இழக்க வச்சிடுறாங்க. இது ஆண் குழந்தை பெண் குழந்தை இல்லை, எல்லா குழந்தைகளையும் நீங்க உங்களுடைய போன் மூலமாக கெடுக்கிறீங்க, லேப்டாப் மூலமாக கெடுக்கிறீங்க. படிக்க வேண்டிய நேரத்துக்கு மட்டும் போனை கொடுங்க, மற்ற நேரத்தில் உங்களுடைய குழந்தைகளோட நீங்க கலந்துரையாடுங்க, உங்களோட குழந்தைகளோட நீங்க விளையாடுங்க. எப்ப விளையாடி இருக்கிறீங்க நீங்க சொல்லுங்க?
போ பிள்ளைகளோட விளையாடுறதே கிடையாது. நீங்க செய்யறது ஃபோன் பார்க்கறது. பிள்ளைக்கு ஃபோனை கொடுத்தோன்னா பிள்ளை ஃபோனை பார்த்துட்டு இருக்கும், நீங்களும் சைட்டில் ஏட்டி பார்த்துட்டு சிரிச்சு கொண்டிருப்பீங்க. ஆனா பிள்ளை உங்களுக்காக வேண்டி சிரிக்கல, ஃபோனில் வர அந்த அந்த இன்பத்துக்காக பார்த்து தான் சிரிக்குது. எனவே அந்த பிள்ளையோட உணர்வு அவ்வளவுமே ஃபோனில் தானே இருக்கும், விளங்கிட்டா? உங்கள் மீது இருக்காது. எனவே எதிர்காலத்தில் அந்த பிள்ளை சக்தி இழந்த பிள்ளையா இருக்கும், மனதைரியம் இல்லாத குழந்தையா இருக்கும், உங்களை எதிர்க்கக்கூடிய குழந்தையா கூட இருக்கும், நீங்க சொல்ற விஷயத்தை உணராத குழந்தையா இருக்கும். எனவே நீங்க சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்கக்கூடிய, நல்ல கல்வியை கற்கக்கூடிய, உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய, உங்களுடைய உங்களுடைய பாசம் வழங்கக்கூடிய குழந்தைகளா இருக்கணுமா இருந்தா ஃபோன் கொடுக்குற நேரத்தில் உங்களோட பிள்ளைகளோட சின்ன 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 கேம்ஸ் இருக்கு. ஆரம்ப காலத்தில் விளையாடின நிறைய நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் தெரியும், நிறைய விளையாட்டு எல்லாம் விளையாடுவாங்க. அப்படியேப்பட்ட ஒரு விளையாட்டு கூட இப்போ இல்லை. அந்த விளையாட்டுல ஏதாவது ஒன்று எடுத்து வச்சு விளையாடுங்க. விளங்கிட்டா? என்னது புளி புளியம் விதை இருக்குது தானே, புளியங்கொட்டை புளியம் புளியம்பழத்தை சாப்பிட்டு அந்த விதை இருக்குது தானே, அந்த விதையை சரி போட்டு தெரிச்சு சரி விளையாடுங்க. ஏதாவது ஒரு டாஸ்க்கை கொடுங்க பிள்ளைகளுக்கு. அப்படி கொடுத்து நீங்க உங்களோட பிள்ளைகளோட ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் விளையாடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்போ உங்களோட பாசம் வரும், உங்களோட ஈர்ப்பு வரும், அந்த டோபமைன் உங்களுக்காக சுரக்கும். அந்த அந்த டோபமைன் உங்களுக்காக சுரக்கும் போது அவங்களுடைய பாசம் உங்களுக்காக கிடைக்கும். அந்த பாசத்தை உங்களுக்காக வேண்டி ஏற்படுத்திக் கொள்ளுங்க. இது தாய் தந்தையர்கள் கட்டாயமாக குழந்தைகளுக்காக செய்ய வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. தாய் தந்தையர்கள் மட்டும் இல்லை, இப்ப நிறைய கணவன் மனைவிகள் கூட ஆளுக்கு ஒரு ஃபோனில் தான் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அவங்க அவங்க குடும்பம் நடத்தாம அப்படியேப்பட்ட பல விஷயங்கள் எல்லாமே இருக்குது. எனவே எல்லா இடங்கள்லையும் வந்துட்டு இந்த விஷயம் மாறணும். இந்த ஃபோன் வாழ்க்கையை விட்டுட்டு டெக்னாலஜியை நம்ம கட்டாயம் படிக்கணும். டெக்னாலஜி படிச்சிருந்தா தான் மற்ற விஷயம் தெரியும். உங்களோட குழந்தைகள் படிச்சு முடிக்குதா, படிக்குது படிக்கிறதுக்கு ஃபோனை கொண்டு போதா, படிச்சு முடிச்சதுக்கு பின்னால ஃபோனை வாங்குங்க. நீங்க அந்த பிள்ளைகிட்ட நீங்க விட்டுறாதீங்க, ஃபோனை வாங்குங்க. ஹோம்ஒர்க் இருக்குன்னு சொன்னா நீங்க பிள்ளைகிட்ட கொஞ்சம் நேரம் போய் இருங்க, என்ன ஹோம்ஒர்க் செய்யுதுன்னு பாருங்க. அந்த பிள்ளை யாருக்கு மெசேஜ் பண்ணுது, என்ன செய்யுது, என்ன வெப்சைட்ல போயிட்டு பார்த்துட்டு இருக்குது, என்ன செய்யுதுன்னு தெரியாது. அடுத்தது இப்ப ஆம்பளை பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய பைத்தியம் ஒன்று இருக்குது. இந்த ஏஐ வந்ததுக்கு பின்னால இலங்கையில இருக்கக்கூடிய கண்ட கழுசட எல்லாருமே வந்துட்டு என்ன செய்யறாங்கன்னா ஏஐ மூலமா தூசணம் மூலமாக வீடியோ கிரியேட் பண்றாங்க. வீடியோ கிரியேட் பண்ணி அதை டிக்டாக்ல போடுறதும் யூடியூப்ல போடுறதும், அது அது சோசியல் மீடியா அப்படின்ற காரணத்தினால இப்ப சின்ன குழந்தைகளும் சோசியல் மீடியாவில இருக்கிறாங்க. இது எப்படி செய்யறாங்கன்னு அதை தேட தொடங்கும். அப்படி தேட தொடங்கினதுக்கு பிறகு ஏஐ வந்துடும். வந்ததுக்கு பின்னால அதுகளும் என்ன செய்யும், அந்த வீடியோக்களை செய்ய தொடங்கும். இப்போ ஒருத்தருடைய போட்டோ போட்டோ இருந்தாலே அந்த போட்டோ வச்சு அவங்க கதைக்கக்கூடிய மாதிரி எல்லாம் செட் பண்ணலாம், பல விதமான வீடியோக்களை கிரியேட் பண்ணலாம். இதெல்லாம் எதற்காகன்னு சொன்னா கல்விக்காக வேண்டிதான் அது வந்துச்சு. ஆனா இதை தப்பான முறையில பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் ஏஐ அப்படின்னு சொல்றது ஒரு பெரும்பான்மையான மொழிகளை தெரிஞ்சு கொண்ட ஒரு மெஷின் தான் அந்த மெஷின், ரைட்டா? அந்த மெஷினுக்கிட்ட நாங்க ஏதாவது ஒன்றை கமெண்ட் பண்ணும்போது அந்த மெஷின் அதை உருவாக்கி தரும். அது ஃபோன் மூலமா இப்ப எல்லாருமே செய்யலாம். இப்ப அதுக்கு பலவிதமான அப்ளிகேஷன்ல இருந்து பலவிதமான வெப்சைட்ல இருந்து பலவிதமான விஷயங்கள்லாம் இருக்குது. அப்ப அந்த விஷயங்களை வச்சு செய்து கொண்டிருக்கிறாங்க. எதிர்காலத்துல மனிதனை போல சிந்திக்கக்கூடிய டெக்னாலஜி ஒன்று வரும். அந்த டெக்னாலஜி வார சந்தர்ப்பத்துல நீங்க டெக்னாலஜி தெரியாம இருந்தீங்கன்னு சொன்னா பெரிய பிரச்சனையே ஆகும். எனவே டெக்னாலஜி சம்பந்தமா விளங்கிக் கொள்ளுங்க. உங்களோட குழந்தைகளை டெக்னாலஜியை தப்பான முறையில் பயன்படுத்தாமல் நல்ல வழியில் பயன்படுத்துறதுக்காக வேண்டி நீங்கள் நிச்சயமாக உங்களோட குழந்தைகளை கண்காணித்து கொண்டே இருங்க. உங்களுடைய குழந்தைகள் ரெண்டு கண்ணும் உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய ரெண்டு கண்ணில் ஒரு கண் உங்களோட குழந்தையா இருந்தால் மற்ற கண்ணை உங்களோட குழந்தையை வாட்ச் பண்ணுறதுக்காக வேண்டி, அந்த குழந்தையை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி பார்த்துக்கொள்ளுங்க. தண்டை கையால் கத்தி எடுத்து கண்ணில் குத்துறதை நீங்கள் விரும்புவீங்களா? விரும்ப மாட்டீங்க. அப்படி குத்துறதுக்கு முன்னால் நீங்கள் தடுத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை வந்து விடைபெறுகிறேன். நான் இதில் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், குழந்தைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எதிர்கால குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நல்ல வழியா நல்லபடியாக கொண்டு போகணுமாக இருந்தால் பெற்றோர்கள் குழந்தையோட கண் கரிசனையாக இருங்க. அதே போன்று ஆசிரியர்களும் உங்களுடைய மாணவர்களுக்கு நீங்கள் நிச்சயமாக என்ன செய்யுங்க, இந்த டெக்னாலஜி சம்பந்தமாக கட்டாயமாக படிச்சு கொடுங்க. டெக்னாலஜின்னு சொன்னால் இந்த சொடுக்கி, இந்த விசைப்பலகை அப்படின்னு சொல்லி சிலபஸ்ல இருக்கிற புத்தகத்தில் இருக்கிறத மட்டும் படிச்சு கொடுக்காம அதை தாண்டி எத்தனையோ ஆயிரம் எத்தனையோ கோடிக்கணக்கான விஷயங்கள் வெளியே இருக்குது. அந்த விஷயங்களை கொஞ்சம் தேடுங்க. நீங்க எல்லாரும் அந்த ஃப்ரேமுக்குள்ள மாட்டிட்டு இருக்கிறீங்க. ஆசிரியர்கள் உங்களுக்கு சொல்றேன், நீங்க ஒரு ஃப்ரேமுக்குள்ள மாட்டிட்டு இருக்கிறீங்க. ஆசிரியர் அறிவுரை வழிகாட்டின்ற ஃப்ரேமுக்குள்ள மாட்டிட்டு இருக்கிறீங்க. டெக்ஸ்ட் புக்குள்ள நீங்க மாட்டிட்டு இருக்கீங்க. அதை தாண்டி எத்தனையோ விஷயம் இருக்குது வெளியால. அந்த விஷயத்தை கட்டாயமா பாருங்க. அதெல்லாம் செய்யாத காரணத்தினால தான் சமீபத்திலேயே நம்ம ஒரு வீடியோ போட்டோம். மூதூர்ல இருக்கக்கூடிய ஒரு டீச்சரை இன்னொரு ஆள் முத்தம் கொடுக்குற மாதிரி தப்பான முறையில் எடிட் பண்ணி அந்த பிள்ளை வந்துட்டு அந்த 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 மாணவனை வந்துட்டு ஜெயிலுக்குள்ள போட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. இப்படியாப்பட்ட சம்பவங்களை நடந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, சரியான டெக்னாலஜி நீங்க வள நீங்க படிச்சு கொடுக்காம உங்களோட சிலபஸை மட்டும் பாடமாக்கி கொடுக்குறீங்க. இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாருமே வந்துட்டு பாடமாக்குறாங்க, பாஸ் ஆகுறாங்க. ஆனா பாடத்தை விளங்குறது இல்லை. பாடமாக்குறது பாஸ் ஆகுறது, வாய்ப்பாடமாக்குறது பாஸ் ஆகுறது. நாளைக்கு எக்ஸாம் தான் இன்றைக்கு படிச்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த மாசம் படிச்ச பாடங்கள் அந்த பிள்ளைகளுக்கு விளங்கினா நாளைக்கு எக்ஸாம் தான் இன்றைக்கு ஏன் பார்க்கணும், இன்றைக்கு ஏன் படிக்கணும்? அதான் விளங் விளங்கல் அப்படின்னா வாய்ப்பாடமாக்கி வச்சிருக்கிறாங்க. அதை மறுபடியும் நினைவுபடுத்திக் கொள்றதுக்காக தான் இரவைக்கு விடிய விடிய படிக்கிறாங்க. அதனால பிள்ளைகளுக்கு நீங்க படிப்பிக்கக்கூடிய பாடங்களை விளங்கப்படுத்தி பிள்ளைகளுக்கு படிப்பீங்க அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கள்ட்ட அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். பாய்.